ஆயிரம் OPS இருந்தாலும் சரி, இந்த OPS தான் எங்களுக்கு தெரியும். பலாப்பழம் சின்னது தான் எங்களுக்கு தெரியும். மக்கள் பூரா விழிப்புணர்வு ஆயிருச்சு. எத்தனை இதே மாதிரி ஆயிரம் OPS இருந்தாலும் சரி, பலாப்பழத்தில் நிற்கிற OPS ஐயா அவர்கள் எங்களுக்கு தெரியும். OPS அண்ணன் அவர்களுக்கு கூட்டம் வந்து இன்னும் எத்தனை மணி நேரம் வேணாலும் காத்துக்கொண்டு இருக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். அதனால மூணு தடவை முதல்வர் இருந்ததுனால நல்ல திட்டங்கள் செஞ்சிருக்கார். இப்பவும் எடப்பாடியோ நவாஸ் கனியோ யாரும் வரக்கூடாது, OPS இந்த இதில் வந்தாருன்னு ஒரே ஆர்வத்தில் இருக்கிறோம். அவர்கள் எங்களை பார்த்தாலும் பார்க்காட்டாலும் OPS அவர்கள் ஓட்டு போட தயாராகிட்டோம். எல்லா மக்களுமே கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறதுக்கு நூற்று தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வாய்ப்பு உண்டு. அவர் சொந்த செலவு செய்வார்னோட மக்கள் எதிர்பார்க்குது. ஆட்சி தான் வந்து செய்யணும்னு இதே கிடையாது. ஏன்னா அவரை நாங்கள் வந்து ஜெயிக்க வச்சுட்டோம்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து சொந்த நாங்கள் என்ன கேட்குறோமோ செய்வார்னு சொல்லிட்டு எங்களுக்கு உண்மையான நம்பிக்கை வந்துருச்சு ஐயா OPS அவர்கள் மேலே.
நாடு நலம் பெற, ராமநாதபுரம் வளம் பெற வாக்களிப்பீர் பலாப்பழம் சின்னத்தில்.